நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியலில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நந்தினிக்காக சூர்யா பண்ணுற விஷயங்கள் ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் இதுவே அவர் குடிக்காமல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லாஸ்ட் எபிசோடில் இந்த சுந்தரவல்லி நந்தினியை வந்து அவங்க அம்மாவுக்கு திதி கொடுக்க விடாமல் அதை எட்டி உதச்சி தூக்கி போட்டு ஏதோ பண்ணிட்டாங்க. இதை வந்து அங்கே சூர்யா பார்த்துருந்தாலும் அங்கே எதுவும் பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக தான் போனார். ஆனால் போனவர் சும்மா இல்லாமல் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, வெளியே போன சூர்யா வழக்கம் போல் அவருக்கு அந்த எனர்ஜி கொடுக்குற அந்த பானத்தை வந்து ஊற்றிக்கிட்டு அவரோட ஃப்ரெண்டு விவேக்கு கால் பண்ணி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, உடனே கிளம்பி வான்னு சொல்லி வர வைக்கிறாரு. ஸோ சூர்யாவும் நான் அவர் விவேக்கும் சேர்ந்து நந்தினியை எந்த பூஜையை பண்ண விடாமல் சுந்தரவல்லி தடுத்தாங்களோ அவமானப்படுத்தினாங்களோ அதே விஷயத்தை இப்போ நந்தினிக்காக சூர்யா வந்து பண்ணுறாரு. ஸோ ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் இப்போ சூர்யா வந்து வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வாசலில் வந்து நந்தினியை கூப்பிட்றாரு. ஆனால் நந்தினி வந்து அவங்க கவலையில் அழுதுட்ருக்காங்க. ஸோ உடனே நந்தினியை கீழே வர வச்சு நந்தினி பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்க அம்மாவோட திதியை ரொம்ப அழகாக வந்து பண்ணுறதுக்கு சூர்யா வந்து உதவி பண்ணுறாரு. ஸோ சுந்தரவல்லி விட்டுருந்தா கூட ஸோ நம்ம நந்தினி வந்து இந்த விஷயம் ரொம்ப சின்னதாக பண்ணி முடிச்சிருப்பாங்க. ஆனால் அதை வந்து கெடுக்க போய் இப்போது ரொம்ப அழகாக வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை அருணாச்சலம் பார்த்துட்டு ரொம்பவே பெருமையாக தான் ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் வழக்கம் போல் தான் இந்த மாதவி, சூரியகா, அப்புறம் சுந்தரவல்லிக்கெலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக காண்டாகுது. அது இல்லாமல் தனியாக மீட்டிங் வேறு போடுறாங்க. இந்த சுந்தரவல்லி சுரேகாவையும் மாதவியும் தனியாக கூப்பிட்டு அந்த நந்தினியை துரத்த நான் மட்டும் தான் வந்து எல்லாம் முயற்சி பண்ணிட்டுருக்கேன், நீங்களாம் ஒன்றும் பண்ணுற மாதிரி தெரியலையேன்ற மாதிரி சுந்தரவல்லி செம்மையாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது நந்தினி ஆசைப்பட்ட மாதிரியே அவங்க அம்மாவுக்கு திதியெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஃபங்க்ஷன் ரொம்ப அழகாக நடந்து முடிஞ்சிருச்சு. வந்தவங்களும் நந்தினியும் சூர்யாவும் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நந்தினி சூர்யாவை பார்த்து, இதெல்லாம் உங்கள் அம்மா வெறுப்பை தான் நீங்கள் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, சூர்யா இல்லை நீ இந்த தப்பாக புரிஞ்சிட்ருக்க, நான் உனக்காக ஃபீல் பண்ணி தான் அதை பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ நந்தினியும் இவருக்குள்ள ஒரு நல்ல மனசு இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் சூர்யா இந்த விஷயங்களை குடிக்காமல் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நந்தினி மட்டும் இல்லாமல் வியூவர்ஸோட எதிர்பார்ப்பும் கூட.